அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் Saroni Agri Farm Development Service YouTube channel வணக்கங்கள். Saroni advertise number seven four two, total extent eighty seven cent, Tirunelveli மாவட்டம் தெற்கு தென்பகுதியில் உள்ள இந்த பூமி எண்பத்தி ஏழு சென்ட்டு. கவர்மெண்ட் ரெவன்யூ ரெக்கார்டில் உள்ள முப்பது அடி அகலமான பாதையில் இருந்து தனியாக இந்த ரெண்டு மஞ்சக்கல்லுக்கு இடையில இருபது அடி பாதை தென்பகுதியை நோக்கி போகுது. தனி பாதை தான், எல்லாருக்கும் பொதுவான பாதையாக இதை போட்டிருக்கிறாங்க. ஒரு ஸ்மால் ஸ்கேல் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். பக்கத்தில் ஒரு சின்ன கருங்கோழி பண்ணை இருக்குது. அகலம் கம்மி, நீளம் தெற்கு வடக்கு வந்து அதிகமாக இருக்குது. நீளம் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி நீளம். மேற்கு பகுதியில் கிழுவை லைஃப் ஃபென்சிங்காக போட்டிருக்கிறாங்க. நல்ல மணல் கலந்த செம்மண் பூமி தான். ஒரு small scale farm land invest பண்ண நினைக்கிறவங்க இந்த பூமியை வாங்கலாம். Document current sale deed two thousand twenty ஒன்று. இது பக்கத்தில் ரெண்டு ஏக்கர் எண்பத்தெட்டு சென்ட் இருக்குது. இந்த இதில் எண்பத்தேழு சென்ட் வாங்கி தேவைப்பட்ட பக்கத்தில் இடத்தையும் கூட உங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். முக்கியமாக வாழை போடுறதுக்கு ஏற்ற பூமி. எலுமிச்சை பிளான்டேஷன் பண்ணாலும் விருப்பப்படலாம். மத்தியில் ஃப்ரீ இபி லைன் வந்து நம்ம இடத்துல போகுது. அதனால் இன் ஃப்யூச்சர் ஒரு அக்ரி டேரிஃப் இபி வாங்கினாலும் ட்ரை பண்ணிக்கலாம். இது நம்ம இடத்துக்கு மேற்கு பகுதியில் ஒரு சின்ன கோழி பண்ணையிடம் கூடிய ஒரு தென்னை பிளான்டேஷன் ப இப்போ தான் பண்ணியிருக்கிறாங்க.
தாரோட்லேருந்து nearly one point one kilometre மண் பாதையில் வரணும். முத முதல்ல எங்கள் யூடியூப் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துள்ள பெல் ஐக்கானை அழுத்தி விட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். ரெகுலராக யூடியூப் சேனல் பாருங்கள். நன்றி.